ஜோதி அருட்பெரும் வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக வெம் மலமாம்பெய்ய திமிரம் ஒழிக்கவரும் வழக்கே வருக வேதாந்த அழியில் திறந்த மௌனனரும் தருவே வருக சன்மார்க்கழைக்க உரையில் அவதரித்த தலைவா வருக சமநிலையாம் அழியில் திறந்த மௌனனரும் தருவேவர்கள் ஆப்தரம் கண்ணி பரபம் புண்ணியமேயருளே வருக வடி நலஞ்சேர் வழியில் சிறந்த வடற்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வண்ணல்லமோர் மாணிக்கமணிகே வருகவருகவே ஓம் பெரியோர்களே எல்லாம் வந்த அருட்புறை ஜோதி ஆண்டருடைய கருணையினாலே இன்னைக்கு நாங்கள் இதை பற்றி பேசுகிறோம்னா சேதாரம் ஆதாரம் நகவாங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய சேதாரம் போட்டு கழிப்பாங்க சேதாரம்னு கழிக்கும் கழிக்காமல் நாங்கள் எந்த கடையிலையும் வாங்க முடியாது ஏதோ ஒரு சில கடையில் சேதாரம் கழிக்காமல் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க அந்த சேதாரம் எவ்வளவு அந்த அளவுக்கு வேற ஏற்றிடுவாங்க இல்லை சும்மா கடை கழிக்கிறது இல்லை இப்போ கடையில் தள்ளுபடி உள்ளாடுங்கள் தள்ளுபடினாவே அது வேண்டாம்னு அர்த்தம் தள்ளுபடினா போய் வாங்குனாங்க தள்ளுபடினா அது பெஸ்ட்டாக அர்த்தது அறுத்து இப்போ வண்டி ஓடிட்டு இருக்கிற வண்டி எப்படி வண்டி இப்போ தள்ளி விலப்புன்னு என்ன தான் வண்டியை தள்ளி விடுன்னா அந்த வண்டியை கெட்டுப்போச்சுன்னா தான் அதே தம்பி தள்ளி விதம் இப்போ தள்ளுபடி எல்லாம் விலை குறையாமல் வாங்கி வாங்கிடுவாங்க நிறைய அதிக வச்சிருவாங்க அது ஒரு சேதாரம்னு ஒன்று தங்கத்தில் இருக்கு வெள்ளியில் இருக்கு எல்லாத்துலேயுமே சேதாரம் கழிப்பாங்க வாழ்க்கையில் சேதாரம்னு இருக்கு ஆதாரம்னு இருக்கு அது என்னென்னா நம்முடைய வாழ்க்கையில் அதாவது ஒரு ஊர்ல ஒரு ஒரு அன்பர் இருந்தார் ஒரு அன்பர் அவர் ஊர் போய் தேடினார் என்ன தேடுறாருன்னா பொய் பேசாத ஆளை யாருன்னு தேடுறாரு எங்க இந்த துரகத்தில் பொய் பேசாத ஆலை ஏன் கிடைக்குமா பொய் பேசுறீன்னே ஒரு இருக்கு அவங்களும் பொய் பேச விட இருக்கிற சொல்லு அதுதான் அவன் சொல்றான் அப்படி நீங்க சொன்ன கேசி இல்லிதா நீங்க தோத்து பேசுவீங்க வக்கீலுக்கு பேரே போய் பேச படிப்புன்னு பேரு என் கன்பர் வளம்பக்கூடிய ஒரு ஊரு அவன் அவருக்கு ஒரு பையன் மெய்ப்பூர்னு அவன் பேர் அவர் திருக்குறள் சிங்காரம்னே பேர் அவர் மகனுக்கு மெய்ப்பொருள்னு பேர் வச்சார் மெய்ப்பொருள் உங்களுக்கு திருக்குறள் படைச்சவங்களுக்கு தெரியும் என்ன திருக்குறள் வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்போ மெய்பொருளுக்கு அன்பு அறிவு எப்பொருள் எத்தன்பத்தாயிரம் அப்பொருள் மெய்ப்பொருளுக்கு அன்பு அறிவு அப்படின்னு அதுக்காக மெய்ப்பொருள் வச்சார் அவன் இங்கே படிச்சா பன்னெண்டாவது வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் வீட்டுக்கு போயிட்டு அவர மேற்கொண்டு என்னடா படிக்கிறீன்னு அவங்க அப்பா கேட்டாரு நான் வக்கீலுக்கு படிக்கிறேன் வக்கீலுக்கு படிக்கிறீங்கன்னா இந்த பேரை மாற்றிக்கோ இந்த வேலை வச்சுட்டு நீ போய் அங்கே மாதிரி கூடாது அந்த வேலைக்கு போகக்கூடாது பிறகு கேச்சு பார்த்தாங்க முடியவே முடியாது பேர் மாத்திரத்துறை அரசாங்கத்திலே வச்சுக்கிறான் நீ போய் பேர் மாத்திரிக்கோ மீண்டு போ அவர் முடியவே முடியாது சார் அதுக்கு முறை கேட்டீங்க சமையல் சமையல் வேலைக்கு போய் படிச்சு அந்த வேலை செஞ்சுட்டு இருக்காரு இப்போ அதனால பொய் வேசாத ஆள் யாருன்னு தேடினாரு தேர்ந்தா ஒரு ஊரா போய் கேட்காரு ஒரு ஆளாவது ஏங்க பொய் பேசாதான இந்த ஊரில் எந்த ஊரில் எல்லாம் கிடைக்காது உங்களுக்கு அப்படிங்கிறாரு அவர் என்ன பண்ணுறாங்க எந்த வீடு ஊரில் பொய் பேசாத இருக்கிறான்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஊரில் தான் சாப்பிட்றது வேறு இடத்துல எங்கேயும் போய் சாப்பிட மாட்டார் அப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா காட்டில் கிடையாது காய் கனி கிழங்கு ஏதோ தண்ணி கண்ணி குடிச்சிட்டு அப்படியே காலத்தில் போக்குவார தவிர ஒரு இடத்துல போய் எதாவது எந்த சாப்பாடும் சாப்பிட மாட்டார் பொய் பேசாதது எவ்வளோ அவன் வீட்டில் தான் சாப்பிட தேர் அப்புறம் ஒரு ஊருக்கு போனார் ஒரு ஊருக்கு போன உடனே அந்த ஊரு பேரு பொய்யாத நல்லூர் ஊரு பேர் இன்னைக்கு அந்த ஊர் இருக்கு அந்த ஊருக்கு போனாரு அந்த ஊர்ல ஒரு ஐநூறு குடும்பங்கள் இருக்கு ஐநூறு குடும்பம் இன்னைக்கு இருக்கிறாங்க அந்த ஊர்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் செய்வோம் அத்தனை பேர் ஒரு வீட்டிலையா கையே கணியாற்ற மாட்டாங்க எந்த கோயிலுக்கும் பறி மாட்டாங்க கால வாய் கூட அதுக்கும் போயிட்ட மாட்டாங்க அத்தனைமே செய்ய முடியாது பேர் செய்ய முடியாது கண்ணுகளை கொண்டாந்து தூரம் திறந்தாங்க கல்லுக்கடை கண்ணுகளை திறந்தோன்னா இவங்க ஊரில் கூட்டம் போட்டாங்க அவன் எவரோ வேற எவர கொண்டாந்து அங்கே ஊருக்கு வெளியே கட்டி திறக்கிறாங்க இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க ஒன்றும் பண்ண வேண்டாம் அவரை போய் எடுத்து போட்டாலும் நம்ம ஊட்டி தட்டி போயிடுவான் அவன் கவர்மெண்ட்டுக்கிட்ட கிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்துக்கிறான் அவன் கடையை தூக்கிட்டு போகிற வரைக்கும் அந்த வழியில் யாருமே நடக்காதீங்க ஒரு அவன் கடலில் பானையை கொண்டாந்து ஊற்றி வைக்கிறது பொழுது உட்காந்து ஒரு ஆணை புண்ணி எட்டி பார்க்குறது இல்லை மூணு நாள் கடையை தூக்கி கடைக்கு வச்சுட்டு புடத்த தூக்கி போய் கீழே ஊற்றிட்டு போயிடும் அது பிடிச்சி போயிடப்படும் பிடிச்சி போய்ட்டு நான் அதனால் கடையை அந்த பானையில் எடுத்து குடைச்ச வச்சுட்டு கடையில் தடுக்கு போட்டு தானே கொண்டா போட்டுருந்தான் கடைக்கு நெருப்பை வச்சு விட்டு போயிட்டு கடைக்கு நெருப்பை வச்சு விட்டு போயிட்டான் அப்புறம் அந்த ஊரில் ஒரு ஒரு ஆள் வெளியூர் ஒரு ஆடு சேர்த்தாமட்ட கொடுத்துறாங்க முடி ஆள் முடி வெட்டுறது அவன் தான் அங்கே வந்தாங்க இந்த ஊரை பற்றி அவனுக்கு தெரியாது ஆட்டை ஆட்டு கூட்ட தூக்கிட்டு வந்து வீட்டை கட்டிட்டு தூங்க விட்டு குறிக்கிறான் அந்த ஊரில் சூப்பராக உடையாருன்னு ஒரு திருண்டா ஒரு மணியார் அவ்வளோ பக்தி உள்ளவர் சாமி அலங்காரம் அவ்வளோ புதுமா பண்ணுவார் அவர் ஒரு தாத்தா தாத்தா அந்த பசங்க தெருவர் பாருங்க பசங்க தாத்தா தாத்தா ஒரு ஆளைங்க ஆட்டை கொண்டாடு கட்டி குடிச்சி விக்கிறாரு தோல் எல்லாம் அப்படின்னாங்க இவர் போய் அதை பார்க்க முடியல கேட்க முடியல ஒரு மாட்டு வண்டி போட்டுக்கிட்டாங்க அது மாட்டு வண்டியை கொண்டே அவன் வீட்டுக்கு முன்னாடி நினைத்து கொஞ்சம் அம்மா இந்த கேட்டு ஆட்டை நூறு அதில் போட்டுக்கோ எந்த ஊருக்கு போகிறேன்னு சொல்றேன் கொண்டி கொண்டியா விட்டுடுறோம் நீ இந்த வேலை இங்கே செய்யப்படாது நீ செஞ்சாச்சு இது அங்கே போய் செஞ்சுக்கிட்டு மீனி வேலை அங்கே போய் அந்த கூறு போட்டுக்கோ அப்படின்னு அவன் ஜாமியமாக எல்லாம் வண்டியிலேயே கூட்டி வேறு அவன் எங்கே போகிறான்னு அங்க போய் விட்டு விட்டான் அப்போ அந்த ஊர் எப்படி இருக்கும் அந்த ஊருக்கு போனாங்க எங்கே போகணுன்னு இந்த ஊரில் போய் பேசாத ஆடாது இருக்கிறாங்களா அப்படின்னு அவர் கேட்டார் ஒருத்தர் இருக்காருங்க பொய்யே பேச மாட்டார் அப்படியா சரி அவருக்கு என்ன வயசு அப்படின்னாங்க இப்போதாங்க ஒரு பத்து நாள் ஆச்சு தொண்ணூறாவது வயசு கொண்டாடிக்கிறாரு தொண்ணூறு வயசு ஆகிட்டாரு தொண்ணூறு ஆனாவே நீங்க நூறாவது நாள் நூறாவது செஞ்சிடலாம் நூறு ஆண்டு இருக்கக்கூடாது இதுலேயே அப்புறம் என்ன சதாபிஷேகம் கொண்டாட கொண்டாடலாம் அப்புறம் தொண்ணூறு கொண்டாடுறாங்க அப்படின்னா சரி குழந்தை கேட்டாங்க நாலு குழந்தைங்க அப்படியா சரி ரொம்ப நல்லது அப்படின்ட்டாங்க அதுக்கு பிறகு அவருக்கு சொத்து எவ்வளோ இருக்கும்னு கேட்டாங்க சொத்து எப்படின்னா அப்புறம் பத்து கோடி ரூபாய்க்கு குறையாதுங்க நிறையா நிறையா கடை இருக்குது விவசாயம் இருக்குது தொழிற்சாலை இருக்குது பத்து கோடி ரூபாய்க்கு குறையாது அப்புறம் அப்படின்னாங்க சரி இந்த வயசு தொண்ணூறு குழந்த நாலு செல்லும் பத்து கோடி கேட்டு போனார் அப்புறம்னா அப்புறம் யாரும் ஒரு ஆள் வந்துருக்கிறாருன்னு சொன்னாங்க பேச வீட்டுக்குறாரு அவர் சொல்லிருந்தாங்க அவர் கூட போனாரு பெரியவர் கேட்டதில் உட்காந்துருந்தார் வாங்க வாங்க அப்படின்னா உட்காராரு அப்புறம் ஒரு காப்பி கொண்டாங்க கொடுக்குறாரு ஒரு நிமிஷம் ரெண்டு கொண்டு சில வார்த்தை பேசணும் அப்புறம் நான் காப்பி சாப்பிடுக்கிறேன் அப்படின்னாரு இல்லைங்க சாப்பிடுங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படி இல்லைங்க நாங்கள் பேசி கொடுத்துட்டேன் சாப்பிடுவேன் அப்படின்னாரு சரி என்னங்க விவரம் அப்படின்னாங்க என்ன விவரம்னா சில கேள்விகள் கேப்பும் கூட்ட அதுக்கு நீங்கள் சரியான பதில் சொன்னீங்கன்னா நீங்கள் காப்பி கொடுக்கலாம் சாப்பாடு போடலாம் சாப்பிடுவேன் வேண்டாம் நீங்கள் சரியான பதில் சொன்னீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன் குடிக்க மாட்டேன் நான் சரி அப்படின்னா கேளுங்கன்னார் உங்களுக்கு வயசு என்னங்கன்னு கேட்டார் எனக்கு வயசு பதினாறு வருஷம் எட்டு மாதம் நாலு நாள்னார் பதினாறு வருஷம் எட்டு மாதம் எட்டு மாதம் நாலு நாள்னார் தொண்ணூறாவது பைசா கொண்டாடுங்க ஊருக்குள்ள சொல்றாங்க எல்லா பயிலையும் கூட இவன் பெரிய பயில இருப்பாரு இவன் பெரிய பயிலாண்டிருப்பாரு அப்படின்னு பெரிய சந்தேகமா போச்சு அப்புறம் சரி குழந்தை இருக்குதான்னு கேட்டாரு ஒரே ஒரு பையன் தான் கேட்குதான் அப்படின்னாரு ஊருக்குள்ளவன் தெரியாம பேருக்கு நாலு பேரு சொல்லிட்டு இருக்காரு தங்க மாட்டிருக்காரு அப்படினா இது வந்து ரெண்டாவது முடியும் நீங்கள் இப்படிப்பட்ட முடியா போச்சு சரி உங்களுக்கு ஏதாவது சொத்து இருக்குதுங்களான்னு கேட்டார் கேட்டார் ஒரு கோடியே அறுபதாயிரத்து எழுபத்தஞ்சி ரூபா என்கிட்ட பணம் ரெடியாக இருக்கு எனக்கு அழைச்சிட்டு பணம் இருந்தால் ஒரு கோடியே அறுபதாயிரத்து எழுபத்தஞ்சி ரூபா நான் அழைச்சிருந்தேன் அப்புறம் என்ன ஊர் வேறு விதமாக சொல்கிறாங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க அப்போ அவர் சொன்னார் நான் வந்து எத்தனை நாள் ஆலயத்துக்கு போடணும் அங்கே போய் எவ்வளோ நேரம் இருந்தனும் ஆறு மணிக்கு போனோன்னா ஏழு மணி வரைக்கும் அங்கே இருந்திருப்பேன் அப்போ இங்கே வந்து ஒரு மணி நேரம் அதிலே என்னுடைய நேரம் சாமி கும்பிட்றதுக்காக நான் எவ்வளோ நேரத்தை செலவழிச்சினோம் அதுலேயே என்னுடைய எனக்கு வர்ற வயசு ஒரு சம்பாதிக்கிறதுக்கான அலஞ்சதில் ஏன் இல்லை நான் இப்போ தொண்ணூறு வருஷமாக எத்தனை ஆலயத்துக்கு போடணும் எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு போடணும் எத்தனை குரு பூஜைக்கு போடணும் எத்தனை விழாவில் எங்களுக்கு நேரத்தை கழிச்சிடும் அந்த நேரத்தெல்லாம் கடைகள் எழுதி வச்சுக்கிறேன் இன்னும் நூறுல இவ்வளவு நேரம் இருந்தேன்னு சொல்லி அதை கேட்டால் பதினாறு வயசு எட்டு மாதம் நாள் பதினாறு இவ்வளவுதான் என்னுடைய வயசு அடையே அப்பா இவன் பெரிய அளவில் போய் வாங்க அப்படின்னு சொல்லி அளவில் மகிழ்ச்சி அவருக்கு அப்புறம் அப்புறம் பயங்க நார் பயங்க சொன்னாங்களே அப்படின்னு கேட்டார்

அப்புறம் அடுத்த அப்படின்னா தே ராம அப்படின்னாரு நீ கடைசி வார்த்தை நீங்கள் மேல் பேசுறீங்கன்னா உங்களுக்கு முதியோட்டத்தில் சேர்த்து கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க அப்புறம் கடைசி பையன் பேர் ராமலிங்கம் ராமலிங்கம் அப்படின்னாரு வந்தான் வந்த உடனே வந்தவர் பெரிய பேர் காலத்தில் விழுந்து கும்பிட்டான் விழுந்து கும்பிட்டு ஏன் ஆட்சி வழங்கினான்னு அப்பா காலத்தில் விழுந்து கும்பிட்டான் அம்மா காலத்தில் விழுந்து கும்பிட்டான் எடத்து சனி சொல்றதுக்காக வந்திருக்கிறது எம் அது அதாவது ஆலை எரிபொன்று அயலாலும் சால மனை கெட்டளிக்கும் மனையாலும் அதாவது சொன்னபடி கேட்காத குழந்தைங்க அஷ்டம் இம்மூவர் கணக்கு அஷ்டமதி சனின்னு அப்படியாரு பண்ணுறான் அதனால் இந்த எட்டாம் இடத்துக்கு சனின்னார் அந்த மூணையும் அப்புறம் இன்னொன்று என்ன செல்வம் செல்வம் வயசு சொல்லியாச்சு செல்வம் குழந்தைகளும் சொல்லியாச்சு அடுத்தது பணம் என்ன அப்புறம் பத்து கோடி இருக்கிறவங்க ஊரில் கேட்டால் நீங்கள் ஒரு கோடி எழுபத்தஞ்சி லட்சத்து அறுபதாயிரம் ஆகும் அப்படிங்கிறாங்க இந்த நோட் எடுத்து பார்த்துக்கணும் எந்தெந்த கோயிலுக்கு எவ்வளோ பாரு பாருங்க பள்ளிக்கூடங்கள் எவ்வளவு கொடுத்துருக்கேன் பாரு இந்த ஊர் கும்பாசேத்துக்கு எவ்வளோ கொடுத்துக்கிட்டேன்னு பாரு கல்யாணம் பண்ண முடியாது எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா செலவெல்லாம் பாரு சுபகாரியங்களுக்காக நல்லது நல்ல காரியங்களுக்காக நான் எத்தனை தர்மம் செஞ்சிடும் அதுதான் என் பணம் எடுத்துகிட்டு போகிற பணம் அதாவது இந்த கொடுக்கறதுக்கு அதில் கொடுக்கறது இந்த கொடுக்கறதுல மாமன் மகள் மாமனுடைய மகனை அத்தை மகனுக்கு கொடுக்கிறது இது வழக்கத்தில் வழக்கத்தில் கொடுக்கிறது உங்களுடைய சொத்து இருக்கு உங்க சொத்தை மகனுக்கு கொடுக்குறீங்க அது உரிமையில் கொடுக்கறது உரிமை அவனுக்கு உரிமையாங்க அவனுக்கு யாருக்கு கொடுக்க முடியாது உரிமையை கொடுக்கறது இறந்து போனாங்கன்னா வாய்க்கு வாய்க்கேசி போடுறாங்க அந்த அரிசியை வயிற்றுக்கு போயிச்சு வாயோடு புரிஞ்சு போயிருக்க வாய்க்கேசின்னா பேர் இருக்கு வாய்க்கரிசி போட்டாங்கன்னா வாயோடு என்ன போயிருக்க வாய்க்கேசின்னு பேரு

பேசுபடி போயிரு அதாவது அது அச்சத்தில் கொடுக்காது நாம எடுத்துட்டு போற கொடுக்கிறது தர்மம் ஒன்று தான் தர்மம் தான் நம்ம கூட வரணும் எல்லாம் ஞாபகம் அதெல்லாம் கொடுத்தாங்க நம்ம கூட வராது நம்ம கூட வராது தெரியாமல் நாம் செய்த சிவரோகம் இது சத்தியம் அப்படிங்கிறாரு அதுபோல இந்த நாளை கூட்டி பார்த்தாரு கூட்டி பார்த்துடனே ஆஹா ரொம்ப கரெக்டாக கொஞ்சமாக ஒரு புண்ணியமாக நான் பார்த்ததே இல்லைங்க அப்போ இவரு சேதாரம் எவ்வளவு ஆதாரம் எவ்வளவு வாழ்க்கையை கணக்கெடுத்து வச்சுக்கிறாரு தன்னுடைய வாழ்க்கையில் சேதாரமான நாள் தான் அதிகமான நாள் தொண்ணூறு வயசுல பதினாறு வயசு தான் சேதாரம் ஆதாரமாக இருக்குது சேதாரமாக மீதி அவ்வளோ மீதி அவ்வளோதான அதுபோல நீங்கள் எல்லாரும் இப்போ கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க இதில் என்ன ஆதாரம்னா இந்த தங்கம் வேலை செய்கிறா பாருங்க தங்கம் வேலை பொற்கொள்ள அவன் இந்த மாதிரி ஒரு மெழுகு ரெட்டை மடியில் வச்சு போட்டுப்பான் மடியில் அதில் தான் ஒட்டுறது தேய்க்கிறது இப்படி ஒட்டுறது தெரியல போதும் தெரியும் அதில் தான் செய்வான் கண்ணுக்கு தெரியாத தூசதரை விழுது கண்ணுக்கே தெரியாதான் தூசுதை விழுகும் அது எடுக்க முடியாது பொழுதோடு எடுத்து பட்டற விட்டுற போது அவன் ஒரு மெழுகு ரெண்டு உருண்டையை வச்சுப்பான் மெழுகு உருண்டை அதில் போட்டு உருட்டுவான் அதை போட்டு உருண்டானா அது எட்டு அப்படியே வச்சுருவான் பத்திரமா அது ரெண்டு வருஷம் கிணக்கு மூணு வருஷம் கிணக்கு பத்து வருஷம் கூட அப்படியே கிடைக்கும் அவனை தாங்க முடியாத கஷ்டம் வரும் தாங்க முடியாத போது அந்த உருண்டை ஞாபகம் வருமானது அதை எடுத்து உருக்குவான் அதை எடுத்து உறுக்குறான்னா ஒரு பவனு தேர் அரை பவுனும் தேர் அஞ்சு பவுனு தேர் பத்து பவுன் கூட தேர் பத்து பவுன் கூட தேர் அப்போ என்னாச்சு அன்னைக்கு சேதாரம்னு வைக்கிறது இன்னைக்கு ஆதாரம் வாங்கி இது யார் பார்த்தீங்களா ஆதாரம் பார்த்தீங்களா இது யார் சொல்கிறாங்கன்னா ஒருத்தர் இருந்தார் ஆதிசங்கர்ன்னு கடைக்கு போனீங்கன்னா புத்தகம் கேட்டு வாங்குங்க சிவானந்த லகரி சௌந்தரிய லகரி திருவாணர் கோவில் போனீங்கன்னா அங்கே கிடைக்கு வேறு ஸ்தலங்களை கேட்டு பாருங்க கிடைச்சா வாங்க தமிழ் இருக்குது ஆதிசங்கர் பாடது சமஸ்கிருதத்தில் பாட்டு அது தமிழாக செஞ்சிருந்தாங்க கிடைச்சிருந்தாங்க சிவானந்தகரின்னா சிவானந்த லஹ லகரினா வெள்ளம் சிவானந்த லகரின்னா அமைதி வெள்ளம் சௌந்தரிய லகரின்னா அழகு வெள்ளம் சௌந்தரியம்னா அழகு ஒரு பையன் எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு வந்தாங்க சௌந்தரியமாக என்ன சொல்கிறாங்கண்ணா அந்த சௌந்தரிய இலகரையில் சொன்னார் இந்த கருத்தை இப்போ இது ஏன் சொல்கிறோம்னா அந்த தூசு ஒட்டிச்சு பாருங்க தூசு அந்த மாதிரி நீ எந்த கோயிலுக்கு போனாலும் இணையவனுடைய திருவடையில் உங்கள் அன்பு உங்கள் பக்தியில் தூசு போய் ஒட்டிக்க ஒரு தூசு ஒட்டிக்க எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு இடத்துல தான் வந்து வந்து ஒட்டும் அந்தந்த கோயிலில் போய் ஒட்டாரு கடவுள் ஒருத்தர் தானே இருக்கிறாரு எல்லாருக்கும் அம்மா ஒன்று தானே யாருக்காவது ரெண்டம்மா இருக்குதா எல்லாருக்கும் அப்பன் ஒன்று தானே அப்புறம் ஒரே ஒரே கடவுள் வந்து ஒரு இடத்துல தான் போயிட்டு கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கை நிறைய போது கடவுளால் எடுத்து பார்ப்பாரு தொழுது தூமலர் தூவி அழுது காமூற்று அரட்டுகின்றார் ஒரு பக்கத்தை எழுதி வைப்பார் இவன் இந்த கோயிலுக்கு போனான் தொழுதான் மலர் போட்டான் தொழுதான் தொழுது தூமலர் தூவி அழுது காமூத்து பொழுது பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் கோயிலுக்கே போகாமல் ஊசி திட்டு அதையும் கணக்கு பண்ண அது கருப்பு பேப்பரில் எழுதுவார் இதை பச்சை பச்சை எழுதுவார் போய் பார்த்தா கடைசியாக நம்மளுடைய வாழ்க்கையை கணக்கெடுத்து பார்ப்பாங்க யார் எத்தனை நாள் ஆராய்ந்து போய் நீங்கள் எல்லோரும் எங்கெங்கே போய் எந்தெந்த கோயிலுக்கு போகிறவங்களும் போய் அது ஆடனுடைய திருவடையெல்லாம் இருந்தால் நம்ம வந்து போய் ஒட்டிருக்கோம் கடைசியாக நம்மளோட வாழ்க்கை நிறைய பேர் போது இனிமேல் நிறுத்தி பார்ப்பார் நிறுத்து பார்த்தா அதுக்கு பேர் சிவராவ் கோர்ட்டுன்னு வேறு சிவராவ் அந்த கோட்டை சரியான தீர்ப்பு பண்ணுவாங்க அன்றைக்கி அங்கெல்லாம் பொய்யெல்லாம் பேச முடியாது பேச முடியாது எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அங்கங்கே பதிவாகியிருக்கு அதனால வாழ்க்கையில் சேதாபத்து அதிகமாக இல்லாமல் ஆதாரமே அதிகமாக இருக்கிறதாரு பாடுபட்டிங்கன்னா ஆண்டனுடைய அல்லது உங்களுக்கு நிறையா கிடைக்கும் நிறைய செய்கிறோம் எல்லா சுகமாக இருக்கும்